பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்கவும் வலியுறுத்தி குஜிலியம்பாறையில் தே.மு.தி.க-வினர் ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை பஸ் நிலையம் முன்பாக திண்டுக்கல் மேற்கு மற்றும் மாநகர் மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் தொடர்ந்து நடக்கும் பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்கவும், மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்கவும், கஞ்சா மற்றும் போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்கவும் வேண்டும் என கூறி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் சிவகுமார் தலைமை வகித்தார். திண்டுக்கல் மாநகர் மாவட்ட செயலாளர் மாதவன் முன்னிலை வகித்தார். மேற்கு மாவட்ட பொருளாளர் திருமுருகன் வரவேற்புரை ஆற்றினார். மேற்கு மாவட்ட அவைத் தலைவர் செல்லமுத்து, மாநகர் மாவட்ட அவைத் தலைவர் முகமது யூசுப், மாநகர் மாவட்ட பொருளாளர் மாணிக்கமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் குஜிலியம்பாறை வடக்கு ஒன்றிய செயலாளர் கணேசன், தலைமை செயற்குழு உறுப்பினர் முருகன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் தனபால், வேடசந்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சக்திவேல், வேடசந்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் தமிழ்குமரன், வடமதுரை கிழக்கு ஒன்றிய செயலாளர் அப்துல் காதர் ஜெயிலானி, வேடசந்தூர் பேரூர் செயலாளர் பால்ராஜ் மற்றும் ஏராளமான தேமுதிக பொறுப்பாளர்கள் மற்றும் மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் பாளையம் பேரூர் செயலாளர் காளியப்பன் நன்றியுரையாற்றினார்.